ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 tips மட்டும் வந்து தெரிஞ்சு வச்சுக்குங்க. கப் ஷேப் கரெக்டாக வரல கரெக்டாக வரலன்ற பிரச்சனை இனிமேல் இருக்கவே இருக்காது. ஏன்னா முக்கியமான ஒரு 5 tips நான் வந்து சொல்ல போகிறேன். முன்பக்கம் கட்டிங் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது, அதுக்கப்புறம் பட்டி கட்டிங்கில் எந்த அப் அண்ட் டவுனும் இல்லாமல் நீங்கள் blouse cutting பண்ணணும் அப்படின்னா இந்த 5 டிப்ஸை கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கிராஸ் இருக்க மாதிரி வந்து எடுத்திருக்கேன். பேக் பீஸை வச்சு அப்படியே நான் என்ன பண்ணுறேன், அதனுடைய அளவுகள் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் நெக்கு மட்டும் மார்க் பண்ணாதீங்க, பாதியோட மார்க் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் பேக் பீஸ் வந்து வச்சு எல்லாமே ட்ரேஸ் எடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஆம் ஹோல் ஃபஸ்ட்டு tips வந்து சொல்கிறேன் கேளுங்க. ஆம் ஹோல் கிட்ட நம்ம அந்த ஸ்கேல் லைன் போட்டிருக்கோம்ல பாக்ஸு, அதை அப்படியே நீங்கள் ஸ்கேல் வச்சு அப்படியே கீறி விடுங்க. கீறி விடும்போது உங்களுக்கு கீழே இருக்க மெயின் கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஆம் ஹோல் டெப்த் இருக்கணும்ல, இது ரொம்ப முக்கியம். கை சுருக்கம் இல்லாமல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம மேலே இருக்க அந்த பாக்ஸை அப்படியே வந்து கீழே ட்ரேஸ் எடுத்துட்டு அப்படியே கீழே ஒரு நல்ல அரை இன்ச் இறக்கி நான் போட்ட மாதிரி வளைவு போட்டு பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு ஆம் ஹோல்கிட்ட சுருக்கம் இல்லாமல் வரும். அடுத்தது ரெண்டாவது ஃப்ரண்ட் நெக்கு, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ரெண்டாவது டிப்ஸு ரொம்ப முக்கியமானது, முன் உயரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ப்ளவுஸுக்கு முன் உயரம் கப்புக்கு கீழே கரெக்டாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு நேராக லைன் போட்டேன். மூணாவது tips வந்து பார்த்திங்கன்னா நெக் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1.4 1.4 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சைடில் கீழேருந்து மேலே இது வந்து பட்டியுடைய அந்த ஷேப்க்காக வந்து நம்ம மேலே ஏற்றிக்கிறோம். ரெண்டு சைடுமே 1.4 வந்து மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வழக்கமாக நீங்கள் வந்து லைன் போட்டுக்கிற மாதிரி லைன் போட்டுக்கலாம். இதில் என்ன முக்கியமான tips இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்த ரெண்டாவது டிப்ஸு முன் உயரம். மூணாவது tips வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சென்ட்ரு டாட் எந்த இடத்துல வரணும், நம்மளுடைய அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு நேராக அந்த டாட் வந்து வரணும் அப்படின்னா அந்த இடத்த மார்க் பண்ணுற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெக் ரவுண்ட் எடுத்து 1.4 1.4 எடுக்கும்போது தான் கரெக்டாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா டாட்டோடைய உயரம் எல்லாம் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஆம்ஹோல் டாட் உயரம் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாவது tips. மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு 5.5 இன்ச் எங்கே வருதுன்னு இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி அந்த இடத்த நீங்கள் வந்து ஆம்ஹோல் டாட் வந்து போடணும். ஏன்னா ஆம்ஹோல் டாட் நீங்கள் கரெக்டாக போடலை அப்படின்னா அப்போ என்னாகும், உங்களுக்கு கை கிட்ட ஆம்ஹோல் கிட்ட ஃப்ரண்ட்டு பீஸில் லூஸ் வந்து இருக்கும், துணி புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா ஆம்ஹோல் டாட் கரெக்டாக மார்க் பண்ணணும். அதே இது கரெக்டாக நம்ம ஸ்டிச்சிங்லேயும் வந்து நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்ஹோல் டாட் நச்சுன்னு வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும், சென்டர் டாட்டும் சூப்பராக மேட்ச் ஆகும். அடுத்தது என்ன, பட்டிக்கு வந்து வந்துட்டோம். இப்போ பட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அஞ்சாவது tips அப்படின்னு வந்து சொல்லலாம். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை வச்சுக்குங்க. எப்பயுமே கட் பண்ண பீஸில் இருந்து பட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் இல்லாமல் நீங்கள் பட்டி கட்டிங் பண்ண முடியும். நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ பட்டியில் கீழே மடித்து தைக்க அரேஞ்ச் லைன் போட்டேன். அந்த கிராஸ் லைன் எடுத்து ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த பக்கம் சிசர் கட்டில் இருந்து நம்ம அந்த லென்த் எவ்வளோ வருதுன்னு பார்த்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், பட்டி ஷேப்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு இதாக இருக்குன்றனால ரெண்டு சைடும் கொஞ்சமாக கட் பண்ணிட்டேன். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா பட்டி தையலுக்கும் சேர்த்து தான் நான் ஃபஸ்ட்டு பட்டி உயரம் ஒரு 3 இன்ச் எடுத்திருக்கேன். ரெண்டாவது பட்டி உயரம் 2.5 இன்ச்சு, மூணாவது பட்டி உயரமும் 3 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல் வச்சுட்டு நேராக லைன் வந்து போட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நான் கட் பண்ணுற மாதிரி பட்டியோட ஷேப் வந்து வரல அப்படின்னா ரெண்டாவது பட்டி உயரம் 2.5 சொல்கிறேன்ல, அதை 2.25 மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி உயரத்தை ஒரு 1/4 இன்ச் வந்து நீங்கள் அதிகமும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன tips தான். ஆனால் அப்பப்போ நீங்கள் வந்து அந்தந்த பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/4 இன்ச் அதிகம் பண்ணுறது, 1/4 இன்ச் கம்மி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சாதாரணமாக யார் வேணும்னாலும் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த சின்ன சின்ன tips எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன். நமக்கு மெஷர்மெண்ட் மட்டும்தான் மாறும், மற்றபடி கட்டிங்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி. நீங்கள் ஒரு கிராஸ் கட்டிங் போடுறீங்க அப்படின்னா இப்போ நான் எப்படி வச்சு ட்ராயிங் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி பண்ணலாம். ஆனால் உங்களுடைய அளவுகளை நீங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான் வித்தியாசம். இதில் பெருசாக வந்து நம்ம புதுசாக கட்டிங் கற்றுக்க போகிறோம், இது பயமாக இருக்குது அப்படின்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு லைனிங் blouse நீங்கள் வந்து பண்ணுறீங்களா, இல்லை நார்மல் blouse பண்ணுறீங்களா, கிராஸ் கட்டிங்கில் பண்ணணுமா, இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன tips எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் மெயின் கிளாத் வந்து எடுத்துட்டேன். மெயின் கிளாத்தில் எனக்கு ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். இப்போ பெரிய சைடு இருக்க பார்டர் என்ன பண்ணியிருக்கிறேன், ஸ்லீவுக்காக வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஜாயிண்ட் போட்டு தான் ஆகணும். ஸ்லீவை ஓப்பன் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வருது. சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நான் இதில் ஸ்லீவை மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக் அதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே இந்த பீஸை வந்து இந்த சைடு வந்து திருப்பிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சில டைம் துணி பத்தலை அப்படின்னா அந்த கரைப்பகுதியை கூட இடுப்புக்காக வந்து கொடுக்குற மாதிரி வந்து வரும். ஃபஸ்ட்டு நம்ம வச்சு பார்க்கலாம் கரெக்டாக எல்லாம் பத்துதான்னு. நான் ஃப்ரண்ட்டை வந்து கிராஸில் வந்து வச்சுட்டேன். துணி பத்துது, பட்டிக்கும் கரெக்டாக வந்து இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், அந்த கரைப்பகுதியை வந்து வேண்டாம் விட்டுறலாம். இப்போ நான் வந்து சுற்றியும் துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சா இருக்க மாதிரி எப்பயுமே மெயின் கிளாத்தை கொஞ்சம் எச்சா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது நீட்டாக பக்காவான அந்த ஸ்டிச்சிங் வந்து நீட்டாக வந்து வரும். அதுக்காக ஒரு வேளை மெயின் கிளாத்து பத்தலைனா மட்டும் கரெக்டான அளவுக்கு கட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா தாராளமாக இருக்குன்னா சுற்றியும் ஒரு இன்ச்சை விட்டே கட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கட் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸாக கட் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த 5 டிப்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு blouse cutting பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட பயமே இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், மெஷர்மெண்ட் மாறுமே தவிர blouse cutting வந்து மாறவே மாறாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.